மத்தேயு 13 அதிகாரம் 47 வசனம். தேவனுடைய ராஜ்யம், பரலோக ராஜ்யம் ஒரு வலைக்கு அது ஒப்பனையாக இருக்கிறது. பரலோக ராஜ்யம் கடலிலே போடப்பட்டு சகலவிதமான மீன்களையும் சேர்த்து வாரிக்கொள்ளும் வலைக்கு ஒப்பாயிருக்கிறது. அது நிறைந்த போது அதை கரையில் இழுத்து உட்கார்ந்து நல்லவைகளை கூடைகளிலே சேர்த்து ஆகாதவைகளை எரிந்து போடுவார்கள். இப்படியே உலகத்தின் முடிவிலே நடக்கும். தேவதூதர்கள் புறப்பட்டு நீதிமான்களின் நடுவிலிருந்து பொல்லாதவர்களை பிரித்து அவர்களை அக்னி சூளையிலே போடுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்றார். 50 வரை படித்தேன். மறுபடியும் உலகத்தினுடைய முடிவை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கு. மீன்களிலேயே சகலவிதமான மீன்களையும் சேர்த்து வாரிக்கொள்ளும் வலை, நல்லவைகளில் கூடைகளிலே சேர்த்து ஆகாதவைகளை எரிந்து போடுவார்கள். மீன்களிலே எல்லா மீனும் சாப்பிடுவதற்குரிய மீன்கள் அல்ல. சில மீன்கள் அது உண்பதற்கு உரிய மீன்கள் அல்ல. சில மீன்கள் தடை செய்யப்பட்ட மீன்கள் கூட உண்டு. சில மீன்களை வளர்க்கவே கூடாது என்று அரசாங்கங்கள், சில நாட்டு அரசாங்கங்கள் தடை செய்திருக்கின்றன. அப்படிப்பட்ட மீன்கள் உண்டு. அது விஷம் அல்லது மனிதனுடைய உடல் நலத்திற்கு கேடு என்பது போன்ற மீன்களும் உண்டு கடலில். இப்போ அதையெல்லாம் போய் வந்து விற்க மாட்டார்கள். சிலர் சில விதமான மீன்களை சாப்பிட மாட்டாங்க. நாங்கள் அந்த மீனை சாப்பிட மாட்டோம் என்று சொல்வார்கள். அது சாப்பிடக்கூடிய மீனை கூட சாப்பிட மாட்டாங்க. நான் பள்ளி மாணவனாக இருந்தபோது மீன் வாங்க போனேன் சென்னையில். மீன் வாங்கிட்டு வந்தேன். எங்கள் அம்மா சொன்னாங்க, இந்த மீனை நம்ம சாப்பிட மாட்டோம், ஏன் எதுக்குன்னு தெரியல, தூக்கி குப்பையில் போட்டு விடு என்று குப்பையில் போட சொன்னாங்க. அது மீன் மார்க்கெட்டில் விற்றது தான். சிலர் அதை வாங்கினாங்க, நானும் வாங்கிட்டு வந்தேன். அது குப்பையில் போடப்பட்டது. ஏன் எதுக்குன்னு அப்போ எனக்கு அந்த வயசில் தெரியலை. ஆனால் சொன்னாங்க, அந்த மீன் அது மீசை தாடி மாதிரி நிறைய அப்படி இருக்கும் பார்க்குறதுக்கு, அந்த மீனை மட்டும் வாங்காத அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு நான் ஒரு நாள் வாங்கினது இல்லை. அதுக்கப்புறம் நான் இங்கே தென் மாவட்டங்களில் அந்த மீனை பார்த்ததில்லை. சிலர் சில மீன்களை சாப்பிடுவதில்லை. சிலர் சில மீன்கள் அது கேடு விளைவிக்கிற மீன்கள் தடை செய்யப்பட்டிருக்கின்றன. எல்லா மீனையும் கூடையில் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். சில மீன்களை எரிந்து விடுவார்கள். அப்படிதான் ஆண்டவர் சொன்னார், பொல்லாதவர்களை பிரித்து, நீதிமான்கள் நடுவிலிருந்து பொல்லாதவர்களை பிரித்து அவர்களை அக்கினி சூளையிலே போடுவார்கள்.
இப்ப இந்த பிரித்தெடுக்கப்படுவது என்பது இவ்வுலகத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது. பொல்லாதவர்கள் என்கிற வார்த்தை சோதோம் ஜனத்திற்கும் அது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் 13:13 சோதோமின் ஜனங்கள் பொல்லாதவர்களாயிருந்தார்கள். அதனாலதான் ஆண்டவர் சோதோமை அழித்தார். லோத்தையும் அவனுடைய குடும்பத்தையும் மட்டும் வெளியே எடுத்துட்டு சோதோமின் ஜனங்களை அவர் அழித்தார். ஆபிரகாம் இந்த சோதோமின் ஜனங்களுக்காக ஜெபித்தான். அவனுடைய ஜெபம் அது பயனில்லாமல் போய்விட்டது. ஆபிரகாமினுடைய ஜெபம் கேட்கப்படவில்லை. ஏன்னா அவ்வளவு பொல்லாதவர்களாக இருந்தார்கள். அது நமக்கு நன்றாக தெரியும். அவர்கள் ஆண் புணர்ச்சியை பகிரங்கமாக, துணிகரமாக, கூட்டமாக சேர்ந்து அவர்கள் அதை நடப்பித்தார்கள். வயதான கிழவனிலிருந்து வாலிபன் வரைக்கும் கூட்டாக சேர்ந்து ஆண் புணர்ச்சியை அவர்கள் பகிரங்கமாக நடப்பிக்கக்கூடிய அளவுக்கு பொல்லாதவர்களாக இருந்தார்கள். அதனாலதான் அப்படிப்பட்ட பொல்லாதவர்களை ஆண்டவர் அழித்தார். இவ்வுலக வாழ்க்கையில் அது நடக்கிறது. போலீஸ் என்கவுண்டர் பண்ணுதோ இல்லையோ, நீதிமன்றம் மரண தண்டனை கொடுக்கிறதோ இல்லையோ, கர்த்தர் அவர்களை என்கவுண்டர் பண்ணுகிறார். கர்த்தர் அவர்களை மரண தண்டனையிலே கொண்டு போய் தள்ளுகிறார். அதே போல சபையில அவர் பிரித்தெடுக்கிறார். 1 கொரிந்தியர் 5:13 போடப்பட்டிருக்கிறது, அந்த பொல்லாதவனை நீங்கள் புறம்பே தள்ளுங்கள். ஒரு மனிதன் துணிகரமா பகிரங்கமா விபச்சாரத்துல வாழ்றான். ஒரு சபையில இருக்கிற ஒரு விசுவாசி புறம்பே இருக்கிறவர்களை குறித்து தேவனை தீர்ப்பு செய்வார். ஆகையால் அந்த பொல்லாதவனை உங்களை விட்டு தள்ளி போடுங்கள், சபையை விட்டு தள்ளிருங்க என்று சந்தா கட்டலை அப்படின்றதுக்காக தள்ள சொல்லலை. சந்தா கட்டலைன்னா கல்ற தோட்டம் கொடுக்கறது இல்லை. சந்தா கட்டலைன்னா கல்யாணம் நடத்த மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே சில சபைகள் இருக்கு. தோத்திரம் அந்த சபைகளுக்காய். இந்த சபைகள் மனிதநேயம் உள்ள சபைகளாய் கல்யாணத்துக்கு சந்தா வாங்குறது தப்பு இல்லை. கல்றைக்கு சந்தா வாங்குறது மனிதநேயமற்ற செயல். மனிதநேயமுள்ள சபைகளாய் அவைகள் மாறுவதாக. எப்போது தள்ள சொல்றாரு? துணிகரமா பகிரங்கமா தொடர்ந்து ஒருத்தன் விபச்சாரத்துல வாழ்றான். அஞ்ஞானிகளுக்குள்ளும் சொல்லப்படாத விபச்சாரம், தகப்பனுடைய மனைவியை வைத்துக் கொண்டிருக்கிறானே, உங்களுக்குள்ள விபச்சாரம் உண்டு என்று பிரசித்தமாய் சொல்லப்படுகிறதே. 1 கொரிந்தியர் 5:1.
சபையிலையும் பொல்லாதவர்களை ஆண்டவர் பிரித்தெடுக்கிறார். நான் இடறல்களை ஆண்டவர், அக்கிரமக்காரர்களை ஆண்டவர் அழிப்பார் என்பதை குறித்து இது சில நாட்களுக்கு முன்பு ஒரு தியானத்தில் பேசினேன். இது பொல்லாதவர்கள். ஆனா பின்னால் ஆண்டவர் அவனை அடிச்சு திருத்துறாரு. சபையிலிருந்து தள்ளப்பட்ட, பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் நடுவிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டு வெளியே தள்ளப்பட்ட அந்த பொல்லாதவனை ஆண்டவர் அப்புறம் அவனை திருத்துறாரு. அவன் திருந்துறான். அவனை மறுபடியும் சபை ஏற்றுக்கொள்கிறது. 2 கொரிந்தியர்ல அதை நம்ம படிக்கிறோம். அவனை நீங்க மன்னிச்சிட்டீங்க, நானும் மன்னிக்கிறேன் அப்படின்னு பவுல் எழுதுறான். அதனால சபையிலையும் பொல்லாதவர்களை ஆண்டவர் பிரித்து தனியா எடுத்துடுறாரு. இவ்வுலக வாழ்க்கையிலும் பிரித்து எடுக்கிறாரு. ஆனா ஒரே வலை தான். வலை வீசும்போது எல்லாரும் ஒரே வலைக்குள்ள தான் வராங்க. நானும் ரட்சிக்கப்பட்டேன் அப்படின்னு சிலர் நினைக்கலாம். அந்த 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்தில் இருக்கவனும் ரட்சிக்கப்பட்டவன் தான், விசுவாசி தான். ஆனா அவன் பொல்லாதவனாய் மாறி போனான். ஆகவே நாம் பொல்லாத இருதயம் உள்ளவர்களாகாதபடிக்கு, வசனம் சொல்கிறது, பொல்லாத இருதயம் உள்ளவர்களாகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஆமென்.